நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ், அதுதான் எங்கள் ஊர். உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா என் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். என்னடா ரிப்ளை பண்ணல அப்படி சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை கொஞ்சம் லேட் ஆனாலும் உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து கண்டிப்பாக வரும். என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டு. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்மறி ஆடு வளர்க்குறது ஈஸியாக இல்லை வந்து வெள்ளாடு, அதாவது வெள்ளாட்டுலேயே நிறையா இருக்கும், கன்னியாடு இந்த மாதிரி எல்லா ஆடுகளும் சேர்ந்தது தான் வெள்ளாடு. இது வளர்க்குறது ஈஸியாக அப்படின்றத தான் நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு செம்மறி ஆடை பற்றி பார்த்துடலாமா? செம்மறி ஆடு பார்த்திங்கன்னா வந்து இங்கே நாங்கள் எங்கள் ஊரில் வளர்க்குறத வச்சு உங்களுக்கு வந்து என்னன்னு சொல்லி சொல்கிறேன். காலையில் 8 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடை வந்து மேய்ச்சலுக்கு வந்து பற்றிட்டு போயிடுவாங்க. பற்றிட்டு போயிட்டு என்னென்னா காலையில் 8 மணிக்கு போயிட்டாங்கன்னா நைட்டும் பார்த்திங்கன்னா 8:30 மணி 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேரும் மேய்ச்சலுக்கு போயிட்டு. அதுவும் இல்லாமல் செம்மறி ஆடு வந்து கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் வந்து 300 செம்மறி ஆடு கிட்ட இருக்குது. 300 செம்மறி ஆடு எல்லாமே, அதாவது எங்கள் ஊரில் வளர்க்குற எல்லா ஆடுகளுமே மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறனால எல்லா ஆடுகளும் வந்து மேய்ச்சல் முறைக்கு வந்து போயிடும். இதில் பாருங்கள், செம்மறி ஆடும் சேர்ந்து தான் அந்த இதில் மேயுது. அதாவது செம்மறி ஆடு இருந்தால் பார்த்திங்கன்னா எங்கேயுமே வெளியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வெளியே எங்கேயாவது ஊருக்கோ போகணுன்னா கண்டிப்பாக வந்து போக முடியாதுங்க. ஏன்னா செம்மறி ஆடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து அதில் வந்து லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதில் வந்து நோய் மேலாண்மை வந்து ரொம்ப அதிகம். என்னென்னா அதுக்கு வந்து இந்த மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா என்னமோ காண நோய் அப்படின்னு சொல்லிட்டு வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நோய் வந்துச்சுன்னா அதுக்கு ஊசி போடணும். ஊசி போட்டால் அதுக்கப்புறம் தான் சரியாகும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த காண நோய்க்கு வந்து ஊசி போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளே வந்து சில நேரங்களில் அந்த செம்மறி ஆட்டுக்கிட்ட போகும்போது ஈ வந்து பாய்ச்சி அடிச்சிருச்சு, பீச்சி அடிச்சிருச்சு அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் வந்து அதாவது செம்மறி ஆடு நாங்கள் இல்லாதனால எங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியல. ஏன்னா இவங்களுமே சொல்லுவாங்க, ஒரு நாள் வந்து இவங்க வந்து வெளியே போகும்போது தற்செயலாக அந்த பக்கம் செம்மறி ஆடு பக்கம் அந்த பக்கம் தான் போயிருக்காங்க. போனோடனே ஈ வந்து பீச்சி அடிச்சிருச்சு. அதனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தொண்டை வந்து ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருங்க. தொண்டை வந்து எரிய ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கும் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்து நம்மளுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டு ஒரு எப்போ பீச்சி அடிச்சிச்சோ அது ஒரு வாரம் கழித்து தான் அது வந்து நல்லா சரியாகும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இது நாங்கள் பார்த்தது தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஏன்னா எங்கள் வீட்லேயே அவங்களுக்கு வந்து ஈ வந்து பீச்சி அடித்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஊசியெல்லாம் போட்டுட்டு டானிக்லாம் குடித்ததுக்கப்புறம் தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாச்சு. அதனால் செம்மறி ஆடு வளர்க்குறது தப்பு கிடையாது. இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம வளர்த்தா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் செம்மறி ஆடுலேயும் வந்து நிறைய லாபம் உண்டு. வெள்ளாடு மாதிரியே நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதையும் பார்த்துக்கிறோமோ அதில் வந்து நம்மளுக்கு நிறைய லாபங்கள்லாம் உண்டு. ஏன்னா வந்து என்ன இந்த ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும்தான் ரொம்ப வெளியே எங்கேயும் வந்து நம்ம தனியாக விட்டுட்டு போக முடியாது. இந்த நோய் மேலாண்மையெல்லாம் செம்மறி ஆட்டில் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். மற்றபடி இந்த கொலை வைக்கிறது, இந்த கொலை கட்டுறது, அப்புறம் வந்து மற்ற எல்லா இதுவுமே வந்து வெள்ளாடுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதே தான் வந்து செம்மறி ஆடுங்களுக்கும் வந்து நம்ம அதை தான் பண்ண போகிறோம். செம்மறி ஆடு வளர்க்குறது வந்து அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை. இருந்தாலுமே வெள்ளாடை விட அதுக்கு கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகம், அவ்வளோதான். ஆனால் அதுலேயும் வந்து லாபங்கள் வந்து நிறையாவே இருக்குது. ஆனால் வெள்ளாடை பற்றி இப்போ பார்த்துடலாமா? வெள்ளாடுக்கு நம்ம பார்த்திங்கன்னா வந்து அந்த மாதிரி நோய், அந்த ஈ பேச்சி அடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. மழை காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு முன்னாடி ஒரு அதாவது மழை கால தடுப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து தடுப்பூசி, அப்புறம் வந்து சத்தூசி இதெல்லாம் வந்து சேர்த்தே வந்து போட்டுருவோம் 2 மாதத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குலை கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டிகளை வந்து தனியாக தொழுவில் அடைச்சி வளர்க்குறது, இது எல்லாமே எல்லாத்துக்குமே சேம் ப்ராசஸ் தான். வெள்ளாடு வளர்க்குறதுல என்னென்னா அதுக்கு வந்து அரிசி விற்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த 2-3 குலை கட்டி இது பண்ணுறது, அதே மாதிரி நம்ம அடர் தீவனம், இந்த உலர் தீவனம் இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கறனால வெள்ளாடு வந்து நல்லாவே வெயிட்டு போடும். செம்மறி ஆடுமே வந்து நல்லா வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதில் லாபம் உண்டு. பட் ஆனால் அந்த நோய் மேலாண்மை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் வந்து நிறையாவே லாபம் இருக்குது. வெள்ளாடு மாதிரியே தான் செம்மறி ஆடுகளும் ரெண்டுமே சேம் தான். ஆனால் என்ன, அந்த நோய் மேலாண்மையில் தான் மட்டும் கொஞ்சம் இது. அதே மாதிரி அதை பார்த்துக்கிற வழிமுறைகளும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால எங்கள் ஊரில் வந்து அவ்வளோவா செம்மறி ஆடுகள் வந்து வளர்க்குறது கிடையாது. ஒரு ரெண்டே ரெண்டு வீட்டில் மட்டும்தான் செம்மறி ஆடுகள் வந்து வளர்க்குறாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய ஆடு, அதாவது 300 ஆடு கிட்ட வச்சுருக்காங்க 2 பேர் மட்டும் சேர்த்து. மற்ற எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளாடு, அதாவது இந்த கன்னி ஆடுகள் தான் இருக்குது. இந்த கன்னி ஆடுகள் பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே எல்லா வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு கொலை கட்டுறது, அதுக்கப்புறம் அரிசி வைக்கிறது, குட்டிகளை எப்படி வளர்க்கணும். உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் அந்த வீடியோக்கள்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். எப்படி எப்படி தனித்தனியாக எல்லாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். அது எல்லாமே போய் பாருங்கள். வெள்ளாடு செம்மறியாடு ரெண்டுக்குமே வந்து லாபங்கள் உண்டு. என்ன பார்க்குற விதம் தான் வந்து ரெண்டுமே வேறுபடும். செம்பரி ஆடுகளுக்கும் வேலைப்பாடுகள் அதிகம், கன்னி ஆடுகளுக்கும் அந்த மாதிரி வந்து வேலைப்பாடுகள் வந்துங்க அதிகம் கிடையாது. அது வெள்ளாடுகளுக்கு. செம்பரி ஆடுகளுக்கு அது இருந்தால் நம்ம சொன்ன மாதிரியுமே எங்கேயுமே போக முடியாது, வர முடியாது, அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் இந்த கன்னி ஆடுகளை நாங்கள் யார்கிட்டையும் விட்டுட்டு கூட நாங்கள் வந்து ஊருக்கெலாம் நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அதை பற்றிட்டு போய் இது பண்ணுற ஆளுங்களும் இருக்காங்க. அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வளர்க்கக்கூடியது வீட்டில் மேய்ச்சல் முறைக்கும் சரி வீட்டில் வச்சும் சரி அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளாடு தான் நான் வந்து சொல்லுவேன். அது வந்து ரொம்ப ஈஸியான வழிமுறை. அதே மாதிரி லாபங்கள்லேயும் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டுமே சேம் தான். ரெண்டுலேயுமே வந்து நம்ம பார்த்துக்கிற முறை, பராமரிப்பு இதை வச்சு தான் வந்து லாபங்கள் வந்து ரெண்டுலேயுமே வந்து கிடைக்கும். அங்கே எங்கள் ஆடுங்களும் சரி செம்பரி ஆடுங்களும் சரி சில நேரம் வந்து ஒன்றா தான் மேயும். சில இந்த வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, ரெண்டு ஆடுகளும் வந்து ஒன்றா மேயறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ஆசைக்காக ஒரு 2 செம்பரி ஆடு மட்டும் வீட்டில் வச்சு வளர்க்குறோம். அதாவது வீட்டிலனா அதையுமே வெள்ளாடுகளோடு சேர்த்து நாங்கள் வந்து பற்றிட்டு போயிடுவோம். அதனால் வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்க்கணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கன்னி ஆடுகள் வந்து வளருங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியான ஒரு வழியும் கூட. நம்ம செம்பரி ஆடை மொத மொத நம்ம வளர்க்குறோன்ற போது நம்மளுக்கு வந்து அதை பற்றி எதுவுமே தெரியாது. காண நோய்னா என்னென்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து சில நேரம் என்னடா திடீர்னு வந்து தொண்டை எரியுது அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஈ பீச்சி அடிச்சிச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது வளர்க்குறவங்க ரொம்ப நிறைய வளர்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஈ பீச்சி அடிச்சிச்சு அதனால தான் வந்து தொண்டை வந்து எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அந்த இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை வளர்க்காதீங்க. மற்றபடி வெள்ளாடுகளும் சரி செம்பரி ஆடுகளும் சரி எல்லாத்துக்குமே ஒரே ப்ரொசீஜர் தான். கொலை கட்டுறது இது எல்லாமே வந்து ஒரே ப்ரொசீஜர் தான், வேறு எதுவுமே கிடையாது. மேய்ச்சல் முறைக்கு மட்டும் செம்பரி ஆடுகள் வந்து கொஞ்சம் அதிக நேரம் பிடிக்கும், அவ்வளோதான். லாபம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆடுங்களுக்கு சேம் தான். மொத மொத பண்ண ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெள்ளாடுகள் மட்டும், அதாவது கன்னி ஆடுகள் இந்த மாதிரி வந்து வளர்த்து பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் செம்பரி ஆடு 200 300 வாங்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு தயவுசெய்து யாருமே வந்து சொல்லாங்க. அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து இதை மட்டும் செய்யாதீங்க அப்படி சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். பொதுவாகவே ஆடு தொழில்னாலே எல்லாத்துலேயுமே லாபம் தான். சில சேஞ்சஸ்னால தான் அதை இந்த ஆடு வளர்க்கணும் இந்த ஆடு வளர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ஈஸியான வழிமுறையும் கூட இந்த கன்னி ஆடுகள் வளர்க்குறதுல. அதனால் வந்து மொத மொத வளர்க்குறேன் பண்ண வைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கன்னி ஆடுகள் வாங்கிட்டு போய் வளங்க. உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 5க்குள்ளே வாங்குங்க. 5 ஆடு வாங்கி வளர்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெரிய பண்ணை அமைக்கணும்னா அதுக்கப்புறம் ஒரு 20 அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதுக்கப்புறம் வளங்க. அதை தான் நாங்கள் வந்து எப்பயுமே இந்த வீடியோவில் சொல்கிறது எப்பயுமே அதுதான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமெண்டில் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, டிஸ்கரேஜிங்காக தயவுசெய்து பேசாதீங்க. ஏன்னா வந்து ஏதாவது தப்பு இருந்தால் அதை எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம். பட் ஆனால் வந்து ஏதோ வந்து இது பண்ணி போடாதீங்க, அதை தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். ஓகேங்க, நாளைக்கு வீடியோவில் என்ன போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே வந்து கால் பண்ணி கேளுங்க.